வேகமாய் எடுத்து வாசிப்போம் எரேமியா தீர்க்க தரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனிக்கலாம் பயங்கரமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படியே ஹாஸ்பிட்டல் அப்போல பயங்கரமா இருந்து வந்தவங்களாம் இன்னைக்கு சாட்சி சொல்லல வாசிங்கப்பா ஆஹ் மீந்த ஜனங்கள் வனாந்தரத்தில் இறக்கம் பெறுவார்கள் இஸ்ரவேலுக்கு இழைப்பாறுதலை கட்டளிடுவேன் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுங்க அதே மாதிரி அப்போ சிலர் மூணு பத்தொன்பது வாசிங்களேன் அந்த இழைப்பாறுதல் எங்கிருந்து வரும் அப்படின்னும் பொழுது அப்போ சிலர் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் எடுங்கப்பா கர்த்தருடைய ஆனபடியினால் வார்த்தை எடுத்து வச கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்து இழைப்பாறுதலின் காலம் வரும்படிக்கு ஆ குணப்படுங்கள் இதுல மூன்று விதமான காரியங்கள் சொல்லியிருக்காங்க இது வந்து அன்றுவரே இப்படியான ஆண்டு ஒரு இன்னைக்கு முப்பத்தொன்னாம் தேதி ஞாயிறு ஆராதனையில நடக்க போகிற காரியங்கள் ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் சொன்னா ரெண்டு மூணு பேர் எனக்கு போன் பண்ணி பயங்கரமா இருக்கே அப்படின்னு பொழுது இதெல்லாம் தரிசனம் பார்க்கும் பொழுது என் இருதயம் அப்படியே மிகுந்த வியாகுலப்பட்டு பாரமா இருந்தது அப்ப ஆண்டர் சொல்றாரு இஸ்ரேவேலுக்கு நான் இளைப்பாறுதல் கொடுப்பேன் இந்த இலைப்பாறுதல் எங்க இருந்து வருதுன்னா தேவருடைய சந்நிதானத்திலிருந்து அந்த சந்நிதானம்னா என்ன என்று ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும்பொழுது நிறைய வார்த்தைகளை கொடுத்துருக்குற சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்னு தேவம் நமக்கு அடைக்கலம் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணை அதை ஃபுல்லா நீங்க வாசிச்சு பாருங்க தேவனுடைய சந்நிதானத்துல இருந்து இன்னும் சங்கீதம் இதை வீட்டில போய் வாசிச்சிருங்க சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னு முதல் நீங்க வாசிச்சிருங்க இப்போ சந்நிதினா என்ன சங்கீதம் பதினாறு பதினொன்னு வாசிங்க டக்குன்னு வாசிங்க வேகமாய் பதினாறு சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் லவன் கடைசி வசனம் ஜீவமார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினி உம்முடைய சமூக மையமுடைய சந்நிதானத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது வருஷத்தில் நித் பேரின்பமாய இஸ்ரவேலாய உங்களுக்கும் எனக்கும் தேவன் வரி இந்த ஆண்டுல தேவன் தேவனுக்கு கைகளை சொல்லுதோ அப்ப இந்த ஆண்டு குறித்து நான் தேவன் சொல்லும் பொழுது மூன்று காரியங்கள் சொன்னார் இந்த ஆண்டு மறுமலர்ச்சியா இருக்குமா அடுத்து மறுசீரமைப்பு ஆண்டா இருக்குமா இது எப்ப நடக்கும்னா மனம் திரும்பும் பொழுது அருமையா இங்கிலீஷ் அருமையா இருக்குது அப்ப தேவன் இந்த நாட்கள்ல நம்மளை மறு மலர்ச்சின் ஆண்டாய் மறு சீரமைத்து தேவன் எங்கள் மனம் திரும்பும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை உங்களுக்கும் எனக்கும் செய்து சில காரியங்கள் நம்மளை அழுத்தி கொண்டே இருக்கும் இலைப்பாறுதல் இல்லாம எங்க போனாலும் அதே நினைப்புல இருப்போம்

சபையை தே முதல் முறை பாசிட்டு வரும்பொழுது பொழுது ஏனே வருகிற நாட்கள்ல சபையை தேவ பிரசன்ன தேவ மகிமையில நடத்தி ஜனங்களை அருமையாய் அவருடைய சன்னிதானத்திலிருந்து வரக்கூடிய அபிஷேகத்தினாலும் அவருடைய உயிர் தெழுந்த வல்லமையினாலும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் தேவன் இழைப்பாறுதலின் ஆண்டார் ஒரு தேவடைய சமூகத்திலிருந்து தேவடைய அபிஷேகத்தின் வல்லமை உணர்ந்தவர்களா என்னென்ன காரியம் உங்களுக்கு குறை இருக்கிறதோ அந்த காரியத்திலிருந்து தேவன் ஒரு பெரிய விடுதலை கொடுத்திருக்காய் கைகளை தட்டி தேவனுக்கு

தேவன் எழும்பி உங்களுக்கு கைகளை தட்டி நன்றி செலுத்துமா இப்ப இந்த மறுவளர்ச்சியின் காலங்கள் மறுசீரமைப்பின் காலங்கள் மனந்திரமும் காலங்கள் ஒவ்வொரு சீசனை கொடுக்கிற இந்த காலங்களுக்கு கிரேக்க மொழி கைரோ இருக்குதான் அதற்கு என்ன அர்த்தம் பார்க்கும் பொழுது அப்பாயிண்டட் டைம் சீயோனுக்கு தயிசையும் காலமும் குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு அபிஷேகத்தின் வல்லமை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லிட்டுமா இவ்வளவு காலம் நன்மையே பெறலையே அமிழ்த்தி விரக்தியினூடாய் போகிற தேவ ஜனமே இந்த ஆண்டுல புத்துணர்ச்சி பெற்று தேவன் ராமொழுது பிரயாசப்பட்டு ஒன்று அகப்படையில் என்று சொல்கிற தேவ ஜனமே நிச்சயமா உங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாத்தையும் ரீசெட் பண்ணி எல்லாவற்றையும் தேவன் இந்த ஆண்டுல இவ்வளவு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேவ ஜனமே இந்த நாள்ல சோர்ந்து போய் களைத்து பெலவீனமாய் பெலநற்று அருமையா வாக்குத்த தாண்டர் கொடுத்திருக்கிறார் அவருக்கு எடுக்கும்போது என் தாசன் நீ மறக்கப்படுவதில்லை என்றார் எப்போ இந்த பெலவீனத்துல நீ இந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க பவுளை போலதான் உங்களை வழி நடத்துறா என் பெலவீனத்துல பலன் பூரணமாய் என் ஒன்றே இந்த வார்த்தை ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்லுவேன் அதே வார்த்தையை தேவன் கொடுத்திருக்க கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுதுமா அப்ப இந்த நாள்ல அப்படியே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதங்கள் நடக்க போகிறதா அடுத்து உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுமா நம்பிக்கை இல்லை அற்று போகின்ற சூழ்நிலையில நம்பிக்கையின் ஆண்டாய் உங்களுக்கு வைக்க போறா அவருடைய வல்லமையுடைய கிரியைகள் தேவன் வல்லத்த கிரியில் செய்து இரண்டாயிரத்தி உங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஆண்டா தேவன் வைத்ததற்காக கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா அடுத்து இங்கிலீஷ் பைபிள் யாரா இருந்தா அப்போ சில மூணு இருபத்தி டைம் ஆஃப் ரெஸ்டிடியூஷன் இருக்கும் யார் இங்கிலீஷ் பைபிள் வச்சிருக்கீங்களா நீ வாலிப பிள்ளைகளுக்கு பூரா இங்கிலீஷ் பைபிள் கொடுக்கணும் அம்மே நடிச்சிருக்கீங்களா டைம் ஆஃப் ரெஸ்டிடியூஷன் காமன் ஷேட் அதற்கு வந்து என்னன்னா என்ன என்ன நீங்க இழந்திருக்குறீங்க அருமையான மகள் சொன்னாங்க சாட்சி எந்த இடத்துல நீங்க அஹ் நிறைய பிள்ளைகளுக்கு நான் அதிகமா ஜபிக்கும் பொழுது ஆண்டர் சொல்வார் அவங்க எந்திரிச்சு நடக்கவே மாட்டாங்க இனி முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அவங்க பிள்ளைய புடிச்சு வைங்கப்பா வாழ்க்கை முடிஞ்சிருச்சு இனி அவங்க ஸ்கூல்ல போய் பாடம் நடத்த முடியாது இனி அவ்வளவுதான் அப்படின்னு பொழுது முந்தினை சீரை காட்டிலும் பிந்தனை சீர் அதிக நச்சீரை உண்டாக்குகிற ஒரு வல்லமை உயிர் தழுந்த வல்லமை தேவன் நமக்கு கொடுத்ததற்காக கைவிளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா அப்ப ரெஸ்டியூஷன் என்று என்றனா மறுசீரமைக்கு பண்றார் அப்ப நிறைய காரியங்கள் நான் இருக்கும் பொழுது மெட்ராஸ் ஆகட்டும் இங்கிலீஷ் ஹிந்து பேப்பர் திடீர்னு நான் வாசிக்கும் பொழுது எங்க வீடெல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாத்தையும் நீங்க மறுபடியும் கட்டுனாதான் எங்களுடைய வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சியா இருக்கும் மறுசீரமை எனக்கு நவம்பர் ஒண்ணுல பேசினாரு இந்த டிசம்பர்ல தூத்துக்குடியில இருக்க ஜனங்களா இருக்கட்டும் திருச்செந்தூர் ஜனங்களா இருக்கட்டும் சென்னை வாழ் மக்கள் நிச்சயமா இந்த பள்ளிக்கரணையே ஏதோ ஒரு சதுப்பு நிலத்துல இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு வீடு அது வாழ்வதற்கு இடம் இல்ல அது சதுப்பு நிலம் இனிமேல் இந்த இடத்துல இருக்க முடியாது இது நாங்க என்ன செய்வோம் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்க சொல்லி அவர்களுக்கு மறுபடியும் கட்டி வைக்கப்படுகிற ஒரு அபிஷேகத்தின் வல்லமை இந்த நாளை நாம் ஜபிப்பதில் அந்த ஜனங்களுக்கு கொடுத்திருக்காய் அந்த ஜனங்களுக்கு மாத்திரம் இல்ல நம்முடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த இடத்துல பாழாய் கிடக்கிறது உங்களுடைய உள்ளம் உடைக்கப்பட்டிருக்கதா இனி அவ்வளவுதான் மருத்துவ இனி அவ்வளவுதான் ஆனா படிச்சது பூரா வாமிட் பண்ணிடுவாங்க அவ்வளவுதான் இனி ஒன்றுமே என்றுவாங்க ஆனா ஆண்டவர் உங்களை என்னையே படைத்தவர் ஆயுசு சக்கரம் அவர் கருத்தில இருக்கிறது காலங்கள் அவருடைய கருத்தில் இருக்கிறது எவ்வளவு பெரிய சாபத்தை முறிக்கிற தேவன் எடுத்து கட்டி வைக்கிறவ மறுபடியும் சீரமைத்து கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா பிரவேசிக்கிற ஒரு கிருபையின் நன்றி செலுத்துகிறா உள்ளுக்குள்ள நீங்க வேதனையோடு அப்படியே இந்த ஆண்டுல தேவன் வந்து வரணும்னா எப்படின்னா இந்த ஆண்டுல ஆண்டு சொல்லி இருக்கிறார் நான் திரும்ப வரணும்னா தேவன் சொல்லப்பட்ட அந்த பைபிள் அட்ட டு அட்ட நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வேத எல்லாம் நிறைவேறி முடிந்திருக்கு அப்ப நிறைவேறின காலங்கள் முடியும் பொழுது தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வதற்காக நன்றி சொல்லி அந்த அதுல பத்தொன்பதாவது வசனமும் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பத்தொன்பது அப்ப சில மூணு பத்தொன்பது வாசிங்க மனம் திரும்புதலுக்கான காலம் முதல்ல மறுசீரமைப்பின் மறு மலர்ச்சியின் காலம் அடுத்து மறுசீரமைப்பின் காலம் அடுத்து மனம் திரும்புதலின் காலம் எடுத்து வாசிங்கப்பா மூணு பத்தொன்பது தன்னிதானத்தில் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை உம் நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யும்படிக்கு மனம் திரும்பி குணப்படுங்கள் அதுல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா டைம் ஆஃப் ரெபென்டன் போட்டிருக்குது அடுத்துல இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வாசிப்பா அதே இதுல ஒருத்தர் சத்தம் வாசிங்கப்பா தீர்க்க தரிசிகளுக்கு புத்திரா இருக்கிறீர்களே அபிரகாம் ஈசாக்கு வழிவன் முப்பத்தி ஒன்னாம் தேதியில பார்த்தபடி வரும் காலங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொன்னபடி தீர்க்க தரிசிகளுக்கு புத்திரா இருக்கிறோம் உன் சந்ததியினாலே உன் சந்த பூமியில எல்லாம் பூமியில இருக்கிற வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வாதம் ஆபிரகாமுக்கு சொல்லி புத்தரரா இருக்கிறீர்கள் நம்ம நீங்களும் நானும் அவருக்கு புத்திரா இருக்கிறோம் நம்ம தான் இஸ்ரவேலர் ஆவிக்குரிய இஸ்ரவீரர்கள் எழுத்தின்படி இன்னும் வீரர்கள் இன்னும் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறாங்க ரத்தத்தால் கழுவப்பட்டு ஜலத்தினால் கழுவுபட்டு ஆவினால் கழுவுப்பட்டு வார்த்தினால் கழுவப்பட்டு அப்படி சமூகத்துல நித்தமும் தேடுகிற உங்களையும் என்னை பார்த்தனா இஸ்ரவேலர்கள் என்று கூப்பிடுகிற கூப்பிடுறா புத்திரேனே சியோன் குமார்த்தியே சியோன் குமார்த்தியே குமாரனே என்று அழைக்கிறார் வாசிப்பா இந்த ஆண்டு உங்களை எல்லாத்திலும் பொல்லாங்கிலிருந்து விளக்கி உங்களை படிக்கி தேவன் தம்முடைய இயேசுவை எழுப்பி என்றார் இருபத்தாறுப்பா உங்களிடத்துல அனுப்பினார் எப்ப இனி மறுபடியும் வருவார் ஏற்கனவே வந்துட்டாரு இனி மறுபடியும் வரணும்னா இந்த மூணு பத்தொன்பதுல இருந்து இருபத்தஞ்சு அப்படி நீங்க இருபது இருபத்தொன்னு வாசித்து பாத்தீங்கன்னா இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி முடிக்கும் பொழுது மனுஷனாய மனுபுத்திரர் இயேசு கிறிஸ்து மீண்டும் அவர் ரகசிய வருகை மூலமாய் பகிரங்க வருகை மூலமாய் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்வதற்காய் ஆண்டோருக்கு நன்றி செலுத்துகிறேன் அடுத்த லூக்கா பத்தொன்பது நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு வாசிங்க எச்சரிப்பின் செய்தி நாற்பத்தி நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து ஆகிய நகரத்தை பார்த்து உங்களையும் என்னையும் பார்த்து கண்ணீர் விட்டு அழுது உனக்கு கிடைத்த இந்த நாளிலாவது சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்தாயானால் உனக்கு நலமாய் இருக்கும் இருக்கிறது உனக்கு சந்திக்கிற அருணோதயமாய தேவ பிரசரம் அந்த சந்திக்கிற காலம் இப்பொழுதா இந்த நிமிஷம் தான் அறியாமல் போகக்கூடாது அடுத்து வேண்டாம் அறிந்தரணும் அருமையான தேவ ஜனங்களே உங்களையும் என்னையும் ஆண்டவருடைய கரம் அருமையான சகோதரி நம்ம விட்ட கண்ணீர்கள்லாம் ஒரு நாளும் இல்லை அருமையான மகள் கையை தூக்க முன்னாடி உட்காந்துட்டு அப்படியே ஒரு தரம் சுவிசை சொல்லிட்டு வந்தாச்சு அடுத்து வந்தாங்க தொடர்ந்து வந்தாங்க காணமே காணா நானும் ஒரு ரெண்டு மூணு தடவை போயிட்டு வரவே இல்லை ஆனாலும் அவர்கள் பேரை வைத்து ஜபித்ததுனால இன்னைக்கு இரவு நேரங்கள் அருமையான மகளும் அருமையான அவருடைய மகளும் வந்தது கைகளை தடி தேவனுக்கு நின்று சொல்லுதுமா ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவது உங்களுக்கு சித்தமே இல்லை தேவன் யார யார முன்குறிச்சாரோ அவர்கள ஒருவனும் பறிக்காதபடி எனக்கு தந்தவைகளுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார் அருமையான தேவ ஜெனமே இனி வருகிற காலங்கள் மல்கியா நான்கு ஒன் சூளையை போல எரிகிற காலங்கள் ஒரு வேகமா எடுத்து வாசியுங்கள் நான் முடித்து விடுகிறேன் ஏசையா இது மல்கியா நான்கு ஒன்னு கடைசி புக்கம் வர்த்தகம் சூளையே போல இது நடந்துருச்சு நீங்க நவம்பர்ல பாத்தீங்கன்னா சூரியன் பயங்கரமான வெப்பம் வந்து யூரோப்பு அமெரிக்கால எல்லாம் அவங்களுக்கு மைனஸ் டிகிரில இருக்கிறது அம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு டிகிரி ஆகி நவம்பர்ல எல்லாம் நிறைய பேர் அப்படியே சிகப்பா அப்படியே ரோட்ல மடிஞ்சு இறந்தது நிறைய அந்த சூரியத்தினுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் அமெரிக்கால இருக்க லாஸ் ஏஞ்சல் கலிபோர்னியா யூரோப்ல இருக்கிற எந்த நாடுன்னு தெரியல இந்த சூளையே போல வாசிப்பா நாள் வரப்போகிறது உம் உம் இருப்பார்கள் உம் வரப்போகிறது அந்த நாள் சுட்டரிக்கும் இப்பயே சுட்டரிக்குது உம் வேதனையும் வேறையும் கொப்பையும் உம் வைக்காமல் போகும் என்று உம் உம்